தொழில் அமைச்சர் சந்திரசேகரம் அவருடைய ஒரு பேட்டியை பார்த்தேன் சந்திரசேகரன் ஐயா அவர்கள் சொல்லுகிறார் குறிக்கட்டுவானில் இருக்கின்ற ஜட்டியை தான் புனரமைக்க போகின்றாரா ஐயா அது குறிக்கட்டுவான் ஜட்டி இல்லை ஜெட்டி ஜட்டிக்கும் ஜெட்டிக்கும் வித்தியாசம் தெரியாத ஒரு ஆட்சி இலங்கையிலே நடந்து கொண்டிருக்கிறது கேவலம் கடில் அமைச்சர் மரியாதைக்குரிய சந்திரசேகரன் அவர்கள் பொறுப்பு வாய்ந்த ஒரு பத்திரிகையாளர் ஜட்டியை என்று முதலில் அவர்களுக்கு ஜட்டிக்கும் ஜட்டிக்குமான வித்தியாசத்தை அறிந்து கொண்டு மண்ணை ஆள்வதற்கு பிறகு சிந்திக்கட்டும் ஒரு வாரத்துக்கு முதல் இந்த யாய்ப்பாளத்தில் இருந்து நமது மக்களினுடைய வாக்குகளால் நம்முடைய எம்பி அவருக்கு எழுபாய் பயனிலையோட தமிழ்ல ஒரு வசனம் கதைக்க தெரியாது தம்பி இளங்குமரன் அவர் ஒரு கூட்டத்திலே பேசுகிறார் மக்களிடம் போய் மக்களே நீங்கள் இந்த உள்ளூராட்சி தேர்தலில் எங்களுக்கு இதண்டியல் என்றால் நாங்கள் உங்களுக்கு இதண்டுவோம் நாங்களும் நீங்களும் சேர்ந்து இதண்டுவோம் என்றார் என்னையா ஐயா இதன்றியல் தமிழ்ல ஒரு வார்த்தை உங்களுக்கு கதைக்க தெரியாது ஒரு வசனத்தை கிடைக்க தெரியாது கருவியை வாசித்த காரணத்தினால் எமது மாவட்டத்திற்கு யாழ்ப்பாணம் என்ற பெயர் வந்தது ஆனால் அந்த இதண்டுகின்ற எம்பிமார் ஜட்டிக்கும் வித்தியாசம் தெரியாத அமைச்சர்கள் இந்த ஆட்சி செய்கின்ற குரங்குகளில் தான் தப்பிருக்கிறதே மக்கள் சிந்திக்க வேண்டும் இது யார் இழைத்த தவறு

அம்பாறையில் திருகோணமலையில் முக்கால்வாசி போச்சு வடக்கிலே வவடியாவில் முள்ளத்தீவில் மன்னாரில் கால் வைத்து விட்டார்கள் மிஞ்சி இருப்பது யாய்ப்பாணமும் கிளிகட்சியம் எமது மக்கள் சிந்திக்க வேண்டும் இந்த வளமான தீபகத்தில் ஆலக்கடலங்கும் சோழ மகராஜன் ஆட்சி செய்த தீபகத்தில் நாளைக்கு உங்கள் மீன்பிடிக்க வேண்டும் ஆணைக்கு இத்தனை

ஆளும் அந்த வகையில் எமது மக்கள் சைக்கிள் சின்னத்திற்கு பேராதரவு வழங்கி தன்மான தமிழர்களினுடைய ஆட்சி விலை போகாத ஆட்சி இந்த மண்ணில் மலர நீங்கள் பேராதரவு வழங்க வேண்டும் என்று கேட்டு தமிழர் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா தலைவன் வகுத்த வழியில் அணிவகுத்து செல்லடா என்று கேட்டு விடைபெறுகின்ற வாய்ப்புக்கு நன்றி வணக்கம் இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன் சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம் தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு வீடு வாங்க வீடு கட்ட வீடு திருத்த மற்றும் வீட்டு கடன் யுவ ஃபியூச்சர் அவபிஷன் இதுபோன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள ஆஃப் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள் அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள் நன்றி